அம்புகள் உயிரை துளைத்திட்ட போதும் மீண்டும் எழுந்தீரே. துணிவுடன் இயேசுவின் நற்செய்தி சொல்லி நம்பிக்கை விதைத்தீரே. அம்புகள் உயிரை துளைத்திட்ட போதும் மீண்டும் எழுந்தீரே. துணிவுடன் இயேசுவின் நற்செய்தி சொல்லி நம்பிக்கை விதைத்தீரே. அதிசயங்கள் பல செய்தீரே, அஞ்சாத வீரரே செபஸ்தியாரே, நீரே துணை என்றும் நீரே துணை, இயேசுவின் திருமுன் எம்மை நினை. ரத்தம் சொட்ட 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 விசுவாசத்திலே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான ஆண்டிப்பட்டி நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, எல்லாருக்கும் முதல்ல ஹாப்பி ஃபீஸ்ட். நம்முடைய பங்கின் பாதுகாவலர் செபஸ்தியாரின் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவிழாக்கள் எல்லாம் உண்மையாகவே தேவைப்படுகிறது. ஏனென்றால் அலங்காரம், தேர் திருவிழா, கொண்டாட்டம், அருமையான திருப்பலி, பாடல்கள், வரவேற்பு எல்லாம் நல்ல சாப்பாடும் இன்னைக்கு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். உண்மைதானே? ஆமாம். அப்புறம் சில பேருக்கு மற்ற திருவிழாக்கள் சமயத்தில் புத்தாடையும் எடுத்து கொடுப்பார்கள். இதெல்லாம் சேர்ந்து நமக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம் என்ன தெரியுமா? நாம் எல்லாரும் நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும். வாழ மீண்டுமாக முயற்சி எடுக்க வேண்டும். அதுவும் ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளுகின்ற நாம் உண்மையாகவே கிறிஸ்துவில் நல்ல நம்பிக்கையாளர்களாக மாற வேண்டும். இதை மறந்துவிடக்கூடாது.
ஒரு நல்ல ஆயராக, நல்ல குருவாக, நல்ல அருள் சகோதரியாக, மிக முக்கியமாக நல்ல கிறிஸ்தவராக நாம் எல்லாரும் வாழ வேண்டும். அதற்காகத்தானே திருவிழாவை தவிர சும்மா ஏதோ செலவு பண்றதுக்காக இல்லை, கூட்டத்தை கூட்டுவதற்காக இல்லை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய பாதுகாவலர் ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல கிறிஸ்தவர். அவர் நமக்கு காட்சியளிப்பது உடம்பில் அம்புகள் எய்யப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஏன் என்று கேட்டால் ஆண்டவர் மீது கொண்ட அன்பினால்தான். அவர் நினைத்திருந்தால் படை வீரராக இருக்கிறோம், படை தளபதியாக இருக்கலாம், நல்லா சாப்பிட்டு நம்ம நம்ம வருமானம் உண்டு நாம் உண்டு என்று இருக்கலாமே என்று இருந்திருக்கலாம். அவர் என்ன செய்தார் தெரியுமா? தான் இயேசுவில் நம்பிக்கை கொண்டது மட்டுமல்ல, நம்பிக்கை கொண்ட மற்றவர்கள் அநியாயமாக சிறையிலே துன்புறும் போது போய் அவர்களுக்கு உதவி செய்கிறார். அவருடைய அடையாளம் தெரிந்து விடுகிறது கிறிஸ்தவர் என்று. கிறிஸ்தவர் என்றாலே தண்டனை, ஜெயில், சாவு. அதற்காக அவர் பயப்படவில்லை. உடனேதான் அரசனுடைய கட்டளை அவரை கொல்ல வேண்டும் என்று அம்பால் எய்து செத்து போய்விட்டார் என்று குற்றுயிராக விட்டுவிடுகிறார்கள். ஐரீன் என்ற ஒரு அம்மா அவருக்கு உதவி செய்து நலம் அளிக்கின்றார்கள். நலம் பெற்ற அவர் சும்மா இருக்கவில்லை. அரசனிடம் மீண்டும் சென்று, டயோக்ளீஷியன் மன்னனிடம் மீண்டும் சென்று, நீ செய்யறதெல்லாம் தப்பு, இந்த மக்களை அநியாயமாக துன்புறுத்துகிறாயே, இது நியாயமா, கடவுளுக்கு பயப்படு என்றெல்லாம் புத்திமதி சொல்லும்போது அரசனுக்கு கோபம் வந்து தடியால் அடித்து அவரை கொல்லும்படி கட்டளையிடுகிறார். அப்படி மறை சாட்சியாக மரித்தவர்தான் நம்முடைய புனிதர். ஆண்டவர் மீது அன்பு, துன்புறுகின்றவர்கள் மீது அன்பு, தன்னுடைய அடையாளத்தை, நம்பிக்கையாளர் என்ற அடையாளத்தை காட்டிக்கொள்ள அவர் பயப்படவே இல்லை.
இன்றைக்கு ஜெபத்துல நான் முதல்ல சொன்னோம், ஆண்டவரே எங்களுக்கு மன துணிவை தாரும். எங்கள் பாதுகாவலர் செபஸ்தியாருக்கு இருந்த மன துணிவை, நல்லது செய்ய மன துணிவு நமக்கு இருக்கணும். அப்புறம் தொடர்ந்து சொல்லியிருக்கு, பேதுருவா யோவானா ஜெயிலில் அடைக்கப்படும் போது அடிக்கப்படும் போதெல்லாம் என்ன சொன்னாங்க? நீங்க பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க இயேசுவை பத்தி. அவங்க என்ன சொன்னாங்க? கடவுளுக்கு தான் கீழ்ப்படியணும், மனிதருக்கு கீழ்ப்படிவதில்லை. அதே வார்த்தையை சொல்லி என்னைய ஜெபம் அமைந்திருக்கு. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அழைப்பு விடுக்கிறார். என்ன? எல்லாரும் மனம் மாறணும். அதான் இன்றைய முதல் வாசகம். நம்பிக்கையாளர்களுக்கு மட்டுமல்ல, நம்பாதவர்களுக்கும், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, புற இனத்தாருக்கும் அழைப்பு. யோனா இறைவாக்குனரை நினிவே மக்களுக்கு அனுப்புகிறார். அவர்களை அச்சுறுத்துகின்றார் ஆண்டவர். இன்னும் 40 நாட்களில் இந்த நினிவே பட்டணம் அழிந்து போய்விடா, மனம் மாறுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே எல்லாரும் அவருடைய போதனையை கேட்டு மனம் மாறுகிறார்கள். இன்றைக்கு மீண்டுமாக நினிவே மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட செய்தி நமக்கு அறிவிக்கப்பட்டதாக நாம் உணர வேண்டும். அழிந்து போய் விடுவாய், மனம் மாறு, ஒழுங்காக படி, குடும்பத்திலே ஒழுங்காக இரு, உடைய கடமையை ஒழுங்காக செய், 10 கட்டளைகளை அனுசரி, ஆண்டவரின் அன்பை உணர்ந்து ஜெபி, அடுத்தவர்களுக்கு உதவி செய், குறைந்தபட்சம் குடும்பத்தாருக்கு ஆசீர்வாதமாக இரு. இதுதான் மனமாற்றத்தின் செய்தி. ஒவ்வொரு திருப்பலியினுடைய நம்ம எல்லாருக்கும் மனமாற்றத்தின் செய்தி. அந்த மனமாற்றத்தின் செய்தியை நாம் கேட்க வேண்டும். எல்லாரும் மனம் மாறினார்கள், ஆண்டவர் அழிக்கவில்லை, அந்த நகரத்து மக்களை காப்பாற்றினார். யோனாவுக்கே கோபம் வந்துடுது. கடவுள் அழிக்கின்ற கடவுள் அல்ல, நம்முடைய நன்மையை விரும்புகின்ற கடவுள். என்ன நீ அழிக்கிறன்னு சொல்லிட்டு என்ன பிரசங்கம் வைக்க சொல்லிட்டு கடைசியில் அழிக்காத விட்டுட்டியேன்னு திட்டா இருப்பார். கடவுள் அவருக்கு ஒரு பாடம் புகட்டினார். ஒரு செடி சாயந்தரம் பட்டு போச்சுன்னு சொல்லி அதுக்காக நீ மனம் வருந்துற, இந்த மக்கள் எவ்வளவு அருமையானவர்கள், அற்புதமானவர்கள், எவ்வளவு மதிப்புக்குரியவர்கள், அவர்களை காப்பாற்றியதற்காக என்னிடம் எரிச்சல் படுகிறாயே என்று யோனாவை கடவுள் திட்டுவதாக நாம் அந்த நூலிலே வாசிக்கிறோம். பாருங்கள், நம் மீது அன்பு கொண்டிருக்கிறார் அன்பு தெய்வம். இன்னைக்கு மனம் மாறணும், நம்ம எல்லாருமே மனம் மாறணும். பெரியவங்க, சின்னவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, பணக்காரங்க, ஏழைங்க, ஆண்கள், பெண்கள், எல்லாரும் மனம் மாற வேண்டும். மனம் மாறி ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதி, ஆண்டவர் எப்படி தன்னுடைய முதல் போதனையை தொடங்குகிறார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, காலம் நிறைவேறிவிட்டது. கலாத்தியர் 4 நம்ம வாசிக்கிறோம், காலம் நிறைவுற்ற போது கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார். காலம் நிறைவேறிவிட்டதுன்னா ஆண்டவர் இயேசு மீட்பர் நம்மிடம் வருகின்ற நேரம் வந்துவிட்டது. இன்றைக்கு வருகிறார். இந்த திருவிழா திருப்பலியிலே வருகிறார் ஆண்டவர். காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கிவிட்டது. இறை ஆட்சி என்றால் என்ன பிரியமானவர்களே? இறை ஆட்சி என்றால் கடவுளுக்கு முதலிடம் கொடுப்பது, கடவுளுடைய அன்பை உணர்வது, நாம் எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து கொள்வது, அதுதான் இறை ஆட்சி. முதல் பகுதி, நாம் எல்லாரும் கடவுளின் பிள்ளைகள். இன்னொரு பக்கம் எல்லாரும் கடவுளின் பிள்ளைகள் என்றால் நம்முடைய குடும்பத்தார், மற்ற சகோதர சகோதரிகள், அவர்கள் என்னுடைய உடன்பிறப்புகள். அவர்களை மதிப்பேன், காப்பாற்றுவேன், அவர்களுக்கு நல்லது செய்வேன். சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான் கடவுளுடைய ஆட்சி. சில பேர் இறை ஆட்சினா என்ன என்ன நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நீ கடவுளின் பிள்ளை என்று உணர்ந்தால், அவருக்கு முதலிடம் கொடுத்தால் இறை ஆட்சி உன்னிடம் வந்துவிட்டது. உன் சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொண்டு மதித்து அன்பு செய்தால், அவர்களுக்கு நல்லது செய்தால் இறை ஆட்சி வந்துவிட்டது. இப்படித்தான் ஆண்டவர் தொடங்குகிறார் பாருங்க. பிறகு பாருங்க ஆண்டவர் சொல்லுகிற செய்தி, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். யோனா சொன்னார், மனம் மாறுங்கள் மட்டும்தான் சொன்னார். இங்க ஆண்டவர் இயேசு மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள். நீ மனம் மாறினாதான் உனக்கு வாழ்வு உண்டு என்று யோனா சொன்னார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு சொல்றார், நற்செய்தியை நம்பு, நீ மனம் மாறிடுவ.
நற்செய்தியை நம்பு. மனம் மாறுவது முதலிலே, பிறகு வந்து நற்செய்தியை நம்புவது என்று நாம் நினைக்க வேண்டியதில்லை. நற்செய்தியை நம்பு. நற்செய்தினா என்ன? ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட மாட்டார். இன்றைக்கு பதிலுரை பாடலை நாம் சொன்னது போல எல்லாவித அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவிக்கிறார். ஆண்டவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், என்னோடு எல்லா நேரத்திலும் இருப்பார். நற்செய்தியை நம்பு, ஆண்டவர் உன்னை அன்பு செய்கிறார், உன்னோடு வருகிறார். பாருங்கள், சக்கேயனுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அவன் மனம் மாறியது பிறகுதான் நற்செய்தி அவனை தேடி வந்தது. முதலிலே பாருங்கள், உன் வீட்டுக்கு வரேன்றார் ஆண்டவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடம் வருகிறார். என் வழியாய் வருகிறார், இறை வாக்கு வழியாய் வருகிறார், நற்கருணை வழியாய் வருகிறார், ஆண்டவர் வருகிறார். மீண்டும் பழையவர்களாக நாம் இருக்க முடியுமா? இருக்கக்கூடாது. பாருங்கள், மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள், நற்செய்தியை நம்புங்கள், மனம் மாறி விடுவீர்கள். அதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள், ஆண்டவருடைய அன்பை உணருங்கள் என்று நான் சொல்வது. பிறகுதான் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, முதல் சீடர்கள் எவ்வாறு தேர்ந்து கொள்ளப்பட்டார்கள் என்று. இன்றைக்கு நாம் தான் முதல் சீடர்கள். பேதுரு, அவருடைய சகோதரர் ஆந்திரேயா எல்லாம் என்ன செய்யறாங்க? மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் என் பின்னே வான்னு கூப்பிடுறார். வேலை செய்கிறவர்களை அவர்கள் வேலைகளினோடே என் பின்னால வான்னு சொல்றார். மற்றவர்கள் உதவாக்கரையை பார்த்திருப்பார்கள், ஒன்றுத்துக்கும் பயன்படாதவர்களை பார்த்திருப்பார்கள். ஆண்டவருடைய கண்ணை பாருங்கள், ஆண்டவருடைய அன்பை பாருங்கள், ஆண்டவருடைய நம்பிக்கையை பாருங்கள். இன்னைக்கு உங்க எல்லாரையும் பெயர் சொல்லி ஆண்டவர் கூப்பிடுறார், என் பின்னாடி வா, உன்னால நான் நிறைய சாதிக்க முடியும். எல்லாருமே குருவாகணும் சிஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் கிடையாது. உன்னுடைய வேலையினுடைய கூட நீ புதிதாக உன்னுடைய வேலையை செய், வித்தியாசமாக செய், அன்போடு செய், தியாகத்தோடு செய், சாட்சிய வாழ்வு வாழ்ந்து செய். இதுவரை நீ எப்படி எப்படியோ இருந்திருக்கலாம், இன்றையிலிருந்து நீ வித்தியாசமாக வாழ வேண்டும். ஆண்டவர் அழைக்கிறாரே பாருங்க. இவங்க மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வலையை வீசி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ரெண்டு பேர் யாக்கோபும் யோவானும் வலையை பழுது பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கூட அவங்க அப்பா இருக்கிறாங்க, வேலைக்காரங்க இருக்காங்க.
எல்லாம் இருக்கிறது. அவங்களையும் கூப்பிடுறார். அவங்களும் என் பின்னே வா என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பின்தொடர்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார் பாருங்கள், நம்பிக்கையோடு அழைக்கிறார் பாருங்கள், புதிய வாழ்வுக்கு அழைக்கிறார் பாருங்கள். இது நாள் வரை எப்படி வாழ்ந்தோமோ, ஆண்டவரே உம்முடைய அழைப்பின் குரலை நான் கேட்கிறேன், என் பின்னே வான்னா என்ன அர்த்தம்? ஒழுங்கா படி அப்படின்னு அர்த்தம். குழந்தை பிள்ளைங்களுக்கு பெற்றோருக்கு கீழ்ப்படி அப்படின்னு அர்த்தம். நீ ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வைப்பேன் அப்படின்னு அர்த்தம். ஒழுங்கா உன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கொள் அப்படின்னு அர்த்தம். நீ ஆசிரியையாக இருக்கிறாய், நன்றாக கற்றுக்கொடு என்று அர்த்தம். உன்னை வைத்து நான் நிறைய சாதிக்க போகிறேன். என்ன செய்ய போகிறேன்? மீனை மட்டும் பிடிக்கிற, நீ என்னோடு நெருக்கமாகிவிட்டாய், உன்னை வைத்து நிறைய பேரை நான் என்னிடம் கொண்டு சேர்ப்பேன். நான் இனிமேல் மனிதரை பிடிப்பவராக்குவேன். இன்றைக்கு ஆண்டிப்பட்டி மக்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற செய்தி, ஒவ்வொருத்தரும் மனிதரை பிடிக்கணும். மனிதரை பிடிக்கணும் என்ன அர்த்தம்? உன்னுடைய அன்பால், அக்கறையால், எடுத்துக்காட்டான வாழ்வால் அவர்களை தொட வேண்டாம். ஆண்டவருடைய பிள்ளைகளாக அவர்களை மாற்ற வேண்டாம். அவர்களை ஆண்டவரிடம் கொண்டு வர வேண்டும். செபஸ்தியார் இன்றைக்கு நம்ம எல்லாரையும் ஆண்டவரிடம் கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய எடுத்துக்காட்டான வாழ்வால், அவருடைய துணிவால், அவருடைய தியாகத்தால், அவருடைய சாட்சியத்தால் நீ என்ன செய்ய போகிறாய்? நல்ல மனிதனாக வாழ்வேன், ஏழை எளியவருக்கு உதவி செய்வேன், என்னால் நிறைய சாதிக்க முடியும், நல்லது செய்ய முடியும். மனிதரை பிடிக்க வேண்டும். நாம் எல்லாரும் மனிதரை ஆண்டவருக்காக பிடிக்க வேண்டும். இப்ப ஸ்கூல்ல படிக்கிறீங்க, மற்ற பிள்ளைங்க உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும். அப்போது மற்ற பிள்ளைகளை நீங்கள் பிடிக்கிறீர்கள். தொழிற்சாலையில வேலை செய்யறீங்க, மற்றவர்களை நீங்கள் பிடிக்க வேண்டும். நீங்கள் நேரத்தோடு போவது, நியாயமாக உழைப்பது, வீணாக பணத்துக்காக ஆசைப்படாமல் இருப்பது, மற்றவர்களை நீங்கள் பிடிக்கிறீர்கள். வியாபாரம் செய்கிறீர்கள், நியாயமாக இருப்பது, மற்றவர்களை பிடிக்கிறீர்கள். இப்படித்தான் பாதிப்புகளை உண்டு பண்ண வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவரிடம் மக்களை கொண்டு சேர்ப்பது. பிரியமானவர்களே, செபஸ்தியாரை உற்று பார்ப்போம். மனம் திருந்திய நினிவே மக்களை உற்று பார்ப்போம். ஆண்டவரின் அன்பை உணர்வோம்.
நற்செய்தி நம்மை தேடி வந்துவிட்டது. மனம் திரும்புவோம். நம்மில் நம்பிக்கை வைத்திருக்கின்ற ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். மனிதர்களை ஆண்டவருக்காக பிடிப்போம். என்னால் யாரும் கெட்டு போய்விட்டார்கள் என்றல்ல, என்னால் 4 பேர் திருந்தினார்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறினார்கள் என்று நம் வாழ்வு மலரட்டும். ஆமென்.